ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா இழந்த செல்வத்தை பெற உதவக்கூடிய தீபம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீண்ட நாட்களாக வைத்திருந்த பணத்தையோ செல்வத்தையோ பெருமாளையோ பிறரிடம் கொடுத்திருப்போம். அதை திரும்ப பெற வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுதோ திரும்ப பெற முடியாமல் தடைகள் வந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக நகைகளை வந்து அவசரத்திற்கு அடமானம் வைத்திருப்போம். ஆனால் அதை திரும்பினாலும் திரும்பவும் வந்து அடமானத்திற்கே வந்து சென்று விடும் இல்லையா? இதே போல தான் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொத்து பத்திரம், இன்னும் சிலரோ வந்து பிறரிடம் வந்து நம்பி பணத்தை கொடுப்பது, இப்படி பலவிதமான காரியங்களில் வந்து தங்களுடைய பொருட்களை இழந்து வரக்கூடியவர்கள் பலர் வந்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. தீபம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. யார் ஒருவருடைய வீட்டில் தீபம் எரிகிறதோ அவர்களுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்றும் எதிர்மறை ஆற்றல்கள் அந்த வீட்டை விட்டு விலகி செல்லும் என்றும் கூறப்படுகிறது. அதனால் தான் நம்மளுடைய முன்னோர்கள் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லி கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீபத்திலேயே சில சூட்சமமான தீபங்களும் வந்து இருக்கிறதா. அந்த தீபங்களை நாம் ஏற்றும் பொழுதுதான் அந்த தீபத்துக்குரிய பலனால் நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். அந்த வகையில் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வம் நம்மளிடம் வந்து இருந்து சென்று விட்டது, திரும்பவும் நம்மளை வந்து சேரணும்னு சொல்கிற எண்ணம் வந்து இருக்கும் பட்சத்தில் தான் இந்த தீபத்தை நாம் ஏற்றலாம். இந்த தீபத்தை நாம் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து ராகு கால யமகண்ட நேரத்தை தவிச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துலன்னு சொன்னாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். கண்டிப்பான முறையில் அசைவதை தவிர்த்திருக்கணும். பிறகு பெண்கள் தீட்டு சமயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. இந்த தீபத்தை வீட்டு பூஜை அறையில் தான் ஏற்றணும். ஆண்கள் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறிய பூசணிக்காயாக ஒரு பூசணிக்காயை வாங்கி கொள்ளுங்கள். அதை இரண்டாக நறுக்கி அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய விதை பகுதிகளை மட்டுமே நீக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இரண்டுலேயுமே வந்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றணும். பிறகு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் கிழக்கு திசை பார்த்தவாறோ அல்லது வடக்கு திசை பார்த்தவாறோ இருக்கட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் தீபத்தில் வந்து மூன்று பொடிகளை நாம் சேர்க்கணும். இந்த பொடிகளை ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்பாக நீங்கள் தயார் செய்து வச்சு சம அளவு கலந்து வச்சு கொள்ளலாம். அந்த பொடிகள் தான் வந்து வலம்புரிக்காய் பொடி, மற்றது ஜாதிக்காய் பொடி, அருகம்புல் பொடி. வலம்புரிக்காய் நாட்டு மருந்து கடையில் வந்து இருக்கும். அதை வாங்கி வந்து நன்றாக காய வச்சு பொடி செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஜாதிக்காய் பொடியும் அருகம்புல் பொடியும் பொடியாகவே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி கொள்ளலாம். இவை அனைத்தையுமே சரிசமமாக அளவு கல கலந்து வந்து கொள்ளுங்கள். அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து இருக்கின்ற அந்த பூசணிக்காய் தீபத்தில் போடணும். இந்த தீபம் முழுமையாக எரியணும். அவ்வாறு எரியும் பொழுது நீங்கள் முழு மனதோடு கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த செல்வம் திரும்ப உங்களிடம் வரணும்னு சொல்லி முழு மனதோடு வேண்டிக் கொள்ளணும். இந்த தீபம் முழுமையாக எரிந்து முடிச்சதுக்கு பிறகு அந்த பூசணிக்காயை கால்படாத இடத்துல எடுத்து போட்டு விடணும். இப்படி தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேரும். மூலிகை பொடிகளை சேர்த்து நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தால் நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள் நீங்குவதோடும் நாம் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற முடியும். முழு நம்பிக்கையோடு தீபத்தை ஏற்றி முழு பலனையும் பெறுவோம் என்ற தகவலை கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.